தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். உச்சநீதிமன்ற தீர்ப்பு, கவலையில் பாதிரியார்கள் கன்னியாஸ்திரிகள். உச்சநீதிமன்ற தீர்ப்பு, கவலையில் பாதிரியார்கள் கன்னியாஸ்திரிகள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். கத்தோலிக்க மறைமாவட்டங்களில் நடத்தப்படும் பள்ளிகள், கன்னியாஸ்திரிகள் சபையில் நடத்தப்படும் பள்ளிகள் ஆகியவற்றில், அரசு உதவி பெறும் பள்ளி ஆகியவற்றில் பாதிரியார்கள் கன்னியாஸ்திரிகள் அரசு ஆசிரியராக நியமிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு அரசாங்க ஊதியம் வழங்கப்படுகிறது. அவர்கள் பாதிரியார்கள் கன்னியாஸ்திரிகள் என்பதால் வருமான வரி விதிக்கப்படாமல் இருந்தது. ஆனால் சென்னை உயர்நீதிமன்றம் அதை ரத்து செய்து அவர்கள் அரசு ஊதியம் வாங்கும் ஊழியர்களாக கருதி அவர்களுக்கு வருமான வரி விதிக்கலாம் என்று ஆணையிட்டது. ஐந்தாண்டுகள் கழித்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. பாதிரியார்கள் கன்னியாஸ்திரிகள் வாங்கும் அந்த சம்பளம் மறை மாவட்டத்துக்கு தான் செல்கின்றன, அவர்களுக்கு சொந்தமாக பயன்படுத்துவது கிடையாது. ஆகவே வருமான வரி கூடாது என்று உயர்நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தனர். மூன்று நீதிபதிகள் இருந்த அந்த அமர்வு மூன்று நாட்களுக்கு முன்பாக பரபரப்பு தீர்ப்பை ஒன்றை வழங்கியுள்ளது. பாதிரியார்கள் கன்னியாஸ்திரிகள் கத்தோலிக்க மறைமாவட்டம் மற்றும் கன்னியாஸ்திரிகள் சபைகளால் நடத்தப்படும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் அரசாங்க ஊழியர்களாக பணியாற்றுகிறார்கள். அவர்களுக்கு சம்பளம் அவர்களுடைய சொந்த வங்கி கணக்கிலேயே வழங்கப்படுகிறது. அவர்கள் பாதிரியார்கள் என்றாலும் கன்னியாஸ்திரிகள் என்றாலும் அரசாங்க ஊதியம் வாங்குவதால் அரசு ஊழியர்களாகவே கருதப்படுவார்கள். ஆகவே அவர்களுக்கு வருமான வரி விதிப்பதில் தவறு ஏதும் கிடையாது என்று கூறி மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. ஆகவே இனிமேல் கத்தோலிக்க மறைமாவட்டம் மற்றும் கன்னியாஸ்திரிகள் சபைகளால் நடத்தப்படும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பணியாற்றும் பாதிரியார்கள் கன்னியாஸ்திரிகள் வாங்கும் சம்பளத்துக்கு வருமான வரி விதிக்கப்படும் என்பது உறுதியாகியுள்ளது. இதனால் பாதிரியார்கள் கன்னியாஸ்திரிகள் கத்தோலிக்க மறைமாவட்டம் மற்றும் கன்னியாஸ்திரி சபைகள் கவலையில் ஆழ்ந்துள்ளன.